இன்றைக்கான வீடியோ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, அங்கே பாருங்கள், நம்ம காலையிலே வந்துட்டோம். அதாவது எங்கே வந்திருக்கோன்னா மஞ்சள் வெட்டுறதுக்கு கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு ஏக்கர் அங்கே பாருங்கள், கிட்டத்தட்ட ஒரு ஏக்கர் ஃபுல்லாக இருக்குது வெட்ட வேண்டியது. நம்ம இன்றைக்கி நம்ம கூலி வேலைக்கு வந்திருக்கோம். கிட்டத்தட்ட ஒரு அஞ்சு நாளைக்கு கிட்டத்தட்ட இந்த வேலையை நம்ம கண்டினியூ பண்ணுறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இந்த ஏன் கூலிக்கு வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்மக்கிட்ட இப்போதைக்கு அதாவது யூடியூப் பண்ணுறதுக்காக சேனல் சொல்கிறது அமௌண்ட் எதுவும் கிடையாது. அதனால் நம்ம கூலி வேலைக்கு வந்திருக்கோம். அதனால் இங்கே வந்து என்ன எப்படி சொல்கிறது, எவ்வளோ கஷ்டப்படுறோம், அது இல்லாமல் இங்கே எவ்வளோ சம்பளம் கிடைக்குது அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். பாருங்கள், மஞ்சள் எல்லாம் வெட்டிகிட்டே இருக்கிறாங்க, பார்த்தா உங்களுக்கே தெரியும் பாருங்கள்.
ஓ மரத்தை வாங்குற நீ வீட்டுக்கு
இப்போ வந்து இந்த பையன் பாருங்கள், சின்ன பையன் வந்து மஞ்சள் வெட்டிகிட்டே இருக்கிறான்.
ஏய்
மக்களை இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம மஞ்சள் வெட்ட ஆரம்பிச்சாச்சு. அதாவது நானும் நேற்று சொல்கிறது காலையிலே வந்துட்டோம். கிட்டத்தட்ட ஒரு ஏழு மணிக்கே பக்கம் நம்ம ஆறு மணிக்கே வந்துட்டோம். இங்கே பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்குது போல். ஏதோ இப்படி உதிரி தான் போடணும். அதாவது சொல்கிறது மண்ணெல்லாம் அப்படி பார்த்தா பாருங்கள், உங்களுக்கு நல்லா தெரியுதுங்களா? இப்படி நல்லா உதிரி தான் போடணும். ஃபஸ்ட்டு கொஞ்சம் ஈஸியாக தான் இருந்தது. ஆனால் கொஞ்சம் போக போக தான் கொஞ்சம் கஷ்டமாக தெரியுது. இந்த ஒரு ஏக்கரை நான் எப்போ நான் வெட்டி முடிச்சுட்டு நான் எப்போ வீட்டுக்கு ஓடுவேன்னு தெரியல. வந்து நல்லா மாட்டிக்கிட்டு நினைக்கிறேன். இங்கே பார்த்தா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், நல்லா ஈரமாக இருக்குது. நல்லா கொத்து பாருங்கள், இப்படி அடியில் போட்டு நல்லா வெட்டி தூக்கினா தான் அந்த மஞ்சள் பாருங்கள். இந்த மஞ்சள் பா பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்குறதுக்கு. இப்படி தான் மஞ்சள் வந்து உற்பத்தி பண்ணுறாங்க. அதாவது நம்மளுக்கு வந்து சொல்கிறது, இது வந்து ஃபேக்ட்ரிக்கு போயிட்டு இதெல்லாம் அப்படி வேக வச்சு இப்போ நம்மளுக்கு வந்து தூளாக கிடைக்குது, பாக்கெட்டு தூளாக. இன்றைக்கி வந்து இன்றைக்கி வந்து எவ்வளோல வெட்ட முடியும் மஞ்சள் இன்றைக்கி அப்படின்னு பார்க்க போகிறோம். நம்மளால் இன்றைக்கி எவ்வளோ முடியும் அப்படின்ட்டு ஒரு டாஸ்க்கு. கிட்டத்தட்ட இந்த ஒன் வீக்கில் இந்த வேலையை முடிச்சுட்டு எஸ்கேப் பண்ணலாம்னு பார்க்கணும். இங்கே இருந்தோம்னா வச்சுக்கோ, அப்புறம் இங்கேயே படுத்துருவோம். நம்ம நம்மளை தூக்கிட்டு போகிறதுக்கு ஆள் வேணும். இப்படின்னு தெரிஞ்சால் மக்களே கண்டிப்பாக வந்திருக்க மாட்டேன். இங்கே பாருங்கள், இந்த அளவுக்கு கொஞ்சம் ரிஸ்கெல்லாம் இல்லை. என்னென்னா இங்கே பாருங்கள், வெட்ட வெட்ட அந்த ஈரம் அப்படியே நல்லா களிமண்ணாட்டம் பிடிக்குது பாருங்கள். இதுதான் வேலையே. இது மட்டும் இல்லைன்னா கொஞ்சம் டக்கு டக்குன்னு வேலையாகும். ம் இந்த பையன் பாருங்க, ஒரு காலையே இன்னும் திணறிட்டு இருக்கான் அவன். வெட்டுறான் வெட்டுறன்ற பேரில் அந்த பக்கம் திரும்பிட்டு ஏதோ குண்டையாக சேர்த்திட்டு போகிறான் பாருங்க. பின்னாடியே போச்சு பின்னாடியே குண்டாக சேர்த்திட்டு போகிறான். என்ன பண்ணுறது? ஆ இதில் வர வந்து எல்லாம் முடிச்சிடலாம் தம்பி, வர நாலு நாள் முடிச்சிடலாம் அஞ்சு நாள் முடிச்சிடலாம்னு கூப்பிட்டு வந்துட்டான் வேற. இன்னும் வந்து பார்த்தா தான் தெரியுது. இங்கே பாருங்க பா, இங்கே பாருங்க மக்களே, இந்த மண்ணை எப்படி நல்லா ஒதுக்கிட்டு போடணும், அப்படி தட்டிட்டு பாருங்க. இந்த மஞ்சள் பாருங்க, எவ்வளோ உழைப்பு பாருங்க. இவ்வளோ கஷ்டப்பட்டால் தான் நமக்கான பலன் கிடைக்கிது பாருங்க. கஷ்டப்படாமல் எதுவும் கிடைக்காது. அதேமாதிரி இந்த குட்டி பையனுக்கும் சம்பளம் வேணும், காசு வேணும், எங்கள் ஆயிரரூவா வேணும் ரெண்டாயிரரூவான்னு வந்தான். ஆனால் இங்கே வந்து கஷ்டம், இங்கே வந்து வேலையை பார்த்துட்டு எனக்கு கஷ்டமாக இருக்குதுங்கிறான். பார்க்கலாம் இதில் ஒரு நாளைக்கு எவ்வளோ சம்பளம் கொடுக்குறாங்கன்ட்டு. இங்கே நம்ம சம்பளத்துக்காக வந்திருக்கோம். கிட்டத்தட்ட நம்ம டே பையா டே கண்டென்ட் நம்ம, அதாவது டே பையா டே பையா கண்டென்ட்டை போட போகிறோம், என்ன நடக்குதுன்ட்டு. தம்பி அந்த பக்கம் வெட்டுப்பா, அப்படி வந்து வெட்டுப்பா, சல சலசுன்னு வெட்டுப்பாப்பா. அரச மரம்லாம் முளைக்குது போல் மஞ்சளுக்குள்ள. ஆ அதான் அரச மரம்லாம் முளைக்குது போல் அஞ்சல் மஞ்சளுக்குள்ள. காம்பினேஷன் பாருங்க, அரச மரம், ஆமாம் அரச மரம் முளைக்குது பாருங்க மக்களே. ம் சீக்கிரம் சீக்கிரம் வெட்டி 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 தம்பி வெட்டி போடுப்பா, சுறுசுறுப்பா. இன்னைக்கு எந்த அளவுக்கு நம்ம முடிக்கிறோன்னு பார்க்குறோம். இப்போ பின்னாடி வேற மகா வேற தனிட்டே வராரு. என்ன அவர் போயிட்டாரு? அவரு தான். ஆ அவர் தெரிச்சு ஓடி போயிட்டாரு அதுக்குள்ள. ம் சீக்கிரம் சீக்கிரம் மகா, டக்கு டக்குன்னு முடி மகா. நம்ம யாருன்னு காட்டணும் இப்போ. இந்த மஞ்சளுங்களுக்கெல்லாம் நம்ம காட்ட வேண்டிய நேரம் வந்துருச்சு. இந்த மஞ்சளுக்கெல்லாம் டக்கு டக்குன்னு இதெல்லாம் ஒரு வேலையா வெட்டி போடுங்க பார்ப்போம். இப்போ உடச்சி போகிறதுக்கு பின்னாடி ஆள் இருந்தால் பிரச்சனை பிரச்சனையே இல்லை. நான் பாட்டு வெட்டி வெட்டி தூக்கி போட்டு போயிட்டே இருக்கலாம், தள்ளி தள்ளி விட்டு. இப்போ அது இல்லாமல் இருக்கிறது தான் பிரச்சனையே. சரியான ஈரமாக இருக்குது, அதனால தான் மண் அப்படி பிடிக்குது நல்லா. அந்த கொத்துல பார்த்தீங்கன்னா நல்லா பிடிக்குது பாருங்க மண் அப்படி. ஆ மதியத்துக்கு மேலே பிடிச்சிடலாமா? சரி அப்படியே பிடிச்சிக்கலாம். வெட்ட முடியல, அதனால் சொல்கிறேன் ரொம்ப ரொம்ப ஈரமாக இருக்குது.
ஏய், இது இதை கொஞ்சம் கொஞ்சம் போட்டுருங்க. இது ஏய், மஞ்சள் நல்லா பெருக்கி போட்டு போகணும்.
அதனால் கொஞ்சம் மதியத்துக்கு மேலே வெட்டிக்கலான்ட்டு முடிவு பண்ணியிருக்கோம்.
யார் வெட்டணுங்க?
அங்கே பாரு அந்த டேய் தம்பி நல்லா வெட்டி க்ளீன் வெட்டு வாங்க பாரு போ.
இதே பெருக்கி போடுங்க. ஓகே, அதெல்லாம் விடக்கூடாதுடா.
ஒன்றே போய் நல்ல தம்பி, அப்புறம் கேள்வி விட்டுருவாங்க போப்பா.
மண் போட்டு மூடி விட்டுருவாங்க.
க்ளீனாக பெருக்கி போடணும். பாரு மஞ்சள் பாருங்க, விட்டு போகிறோம் பாருங்க. இங்கே பாருங்க மக்களே, இந்த பையன் இந்த பையன் பாருங்க பல்லு அடிச்சுட்டு தான் வேலை செய்கிறான். பாருங்க மஞ்சள் பாருங்க, அங்கங்கே அப்படியே கீழே போட்டு போகிறான். இந்த மாதிரி மஞ்சள்லாம் வேஸ்ட் பண்ணக்கூடாது. ஏன்னா
இதை பெருக்கி போடு. அதில் அது மாதிரி இருக்கும். அதில் பணமாக எடுத்து போடு.
இது எல்லாமே இந்த ஆளு இந்த பாருங்க, இந்த மாதிரி கூட தான், இந்த மாதிரி இருந்தால் கூட காசு தான் நமக்கு.
ஒன்று கூட விடக்கூடாது.
அதை ரொம்ப வேஸ்ட் பண்ணக்கூடாது பாருங்க. அது இல்லாமல் இந்த சுற்றி பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், நல்லா ஒரு இயற்கையான சூழல் செம்மையாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேலையோட இருக்குது, அட்டகாசமாக இருக்குது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா பாருங்கள், சூரியன் உதைக்கிறது பாருங்கள், அந்த இது பாருங்கள் நல்லா அற்புதமாக இருக்குது பார்க்குறதுக்கு, வேலையோட இருக்குது, நல்லா தெரியும்னு நினைக்கிறேன் உங்களுக்கு.
ஏய், சாப்பாடு ஏன்டா வேலை செய்யற?
அங்கே பாருங்கள்.
வேலை செய்யறனாக்கா என்னமோ அதை காய்ச்சி இதை காய்ச்சி.
இப்போ பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், காலையிலேருந்து ஓரளவுக்கு வெட்டியாச்சு. பார்த்தா உங்களுக்கு நல்லா தெரியும் பாருங்கள். அதாவது அந்த லாஸ்ட்லேருந்து இங்கே ஒருதியும் காலையில் ஒரு ஆறு மணிக்கு பிடிச்சது. பார்த்தீங்கன்னா வெட்டுற பொருள் போதும் போதும்னு ஆயிடுச்சு. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம், மஞ்சள் ஓரளவுக்கு ரொம்ப வெட்டி போட்டாச்சு. பார்த்தீங்கன்னா வச்சுக்கலாம் பாருங்கள், இந்த மாதிரி இதை நம்ம கையில் கரெக்டாக உடச்சி நம்ம தனித்தனியாக எடுத்துக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா இந்த கோம்பு தனியாக பார்த்துங்க, இது பிரித்து தனியாக இதெல்லாம் தூள் சொல்கிறது வேஸ்ட்டு, இது தனியாக நம்மளுக்கு யூஸ் ஆகும். அதனால் நம்ம தனியாக வச்சுருக்கோம், இந்த இடத்துல போட்டிருக்கோம். அப்புறம் பாருங்கள், உடச்சது பார்த்தீங்கன்னா தனித்தனியாக நம்ம ஒரு பக்கெட்டில் போட்டாச்சு. இந்த மாதிரி ஒரு பைக்கில் எடுத்து போட்டில் போட்டு வச்சுருக்கோம். ஏன்னா கீழே போடலாம், ஆனால் பட்டு போட்டால் அது பெருக்கிறதுக்கு டைம் ஆகும். அதனால் இங்கே பாருங்கள் மக்களே, மஞ்சள் எப்படி இருக்கு பாருங்கள், அப்படியே அட்டி மாதிரி இருக்குது, செம்மையாக இருக்குது, வேலைலாம் இருக்குது. ஆனால் கண்டிப்பாக இது என்னால் செய்ய முடியலைங்க. நான் எப்படி தான் அந்த விவசாய மக்கள் செய்கிறாங்களோ தெரில. ஆனால் நான்லாம் ரொம்ப கஷ்டப்பட்டேன். அதாவது பின்னாடி அந்த பேக்குங்கிறது சொல்கிறது அவ்வளோ ஒரு வலி, அதாவது அவ்வளோ ஒரு வலி. கேமரா வேறு கீழேந்து போச்சு வேறு. ஆனால் குமிஞ்சு கூட வெட்ட முடியல, ஒரு ரெண்டு கால் வெட்ட முடியல, அந்த அளவுக்கு பயங்கர ஸ்ட்ரெயின். இப்போ சாமி ஏன்டா வந்த நாய் போச்சு, அந்த அளவுக்கு ரொம்ப ஹார்ட் ஒர்க்குங்க. அதாவது இன்றைக்கி கஷ்டப்பட சொல்கிறது, இன்றைக்கே விட்டால் கூட ஊருக்கு ஓடி போயிடுவேன் நான். அந்த அளவுக்கு ரொம்ப கஷ்டம் வாழ்க்கையிலே. சத்தியமாக இந்த மாதிரி ஒரு கஷ்டத்தை நான் அனுபவிச்சிருக்க மாட்டேன். அதாவது இந்த வெயில் அடிக்கிற வெயிலில் இந்த பாருங்க, என்ன பண்ணுறது, காசுக்காக கஷ்டப்பட்டு தானே ஆகணுன்ட்டு கொஞ்சம் இன்றைக்கி ஒரு நாளுக்கு சும்மா சொல்கிறது லைட்டாக பல்ல கடிச்சிட்டு இருக்கலாம் அப்படிங்கிறதுக்காக வேலை செஞ்சிட்ருக்கேன். ஏன்னா ரிஸ்க்கு, நான் ரொம்ப ஈஸியாக தான் நினச்சிட்டு இருந்தேன் இந்த வேலை. ஆனால் கையை வைக்கும் போது தான் தெரியுது வேலை ரொம்ப கஷ்டன்ட்டு. இதுவும் கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா காலையில் ஆறரை மணிலேருந்து வேலை செஞ்சிட்ருக்கேன்.
ரெஸ்ட்டுங்கிறது கண்டிப்பாகலாம் கிடையவே கிடையாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது உருண்டை மஞ்சள்னு சொல்லுவாங்க. அந்த உருண்டை மஞ்சள் தனியாக வச்சுக்கலாம். இந்த ரெஸ்ட்டுங்கெல்லாம் எடுக்க முடியாது. கிட்டத்தட்ட மணி நம்ம அஞ்சு மணி வரைக்கும் வேலை செஞ்சுட்டே இருக்கணும். ஏன்னா நம்ம அப்படி தான் நம்மளுக்கு சம்பளம் கிடைக்கும். நம்ம ரெஸ்ட்டுன்னு எடுத்துட்டோம்னா சம்பளம் கொடுக்க மாட்டாங்க. ஏதோ இன்றைக்கி வந்ததுனால இன்றைக்கி ஒரு நாள் எப்படி கஷ்டப்பட்டு சம்பளம் வாங்கிடணுங்க. அதுக்காக எவ்வளோ கஷ்டம் இருந்தாலும் சரி இன்றைக்கி ஒரு நாள் எப்படி ஒன்று தாக்கு பிடிச்சி தான் ஆகணும். மஞ்சள் பார்க்கறதுக்கு செம்மையாக இருக்குது, நம்ம வேலைலாம் இருக்குது. இதில் இந்த மஞ்சள் இதுக்கு முன்னாடிலாம் என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு பெரிய ஒரு கொப்பரை மாதிரி இருக்கும். அந்த கொப்பரை பார்த்தீங்கன்னா சாணி கரைச்சி தண்ணி நல்லா ஊற்றிடுவாங்க. நல்லா கொதிப்பு வந்ததுக்கப்புறம் அந்த மஞ்சள் போட்டு அதில் வேக அடிப்பாங்க. வேக அடித்து அது நல்லா வெந்ததுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னா கொட்டிடுவாங்க. கீழே கொட்டி நல்லா பரப்புல மாதிரி மண் பரப்பு மாதிரி கொட்டி அதில் காய வச்சுருவாங்க. அது மாதிரி தான் பண்ணிகிட்டு இருந்தாங்க. ஆனால் இப்போ வந்து லேட்டஸ்ட்டாக சொல்கிறது கண்டுபிடிச்சிருக்காங்க. அதாவது சொல்கிறதுனா ஆவி மூலியமாக வேகிறது. ஆனால் இதில் இவங்ககிட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்கன்னா பெனிஃபிட் அப்படின்னு கேட்டால், அதாவது இந்த மாதிரி சாணி தண்ணியில் வேக அடித்தா தான் மஞ்சள் வேக அடித்தா நல்லா பெனிஃபிட்டு, நல்லா கலர் நல்லாயிருக்கும், மஞ்சள் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அது நமக்கு தெரியாது இல்லையா, அதனால் அவங்க சொல்கிறத நம்ம சொல்கிறோம். நான் பார்த்துருக்கேன், ஆனால் கண் கூட நான் பார்த்துருக்கேன் சாணி தண்ணி கரைச்சி ஊற்றுனது, அதை வேக அடிச்சு நான் பார்த்துருக்கேன். ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா எல்லாம் புது புதுசாக சொல்கிறது மிஷினெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. இது இதுக்கோ மிஷினெல்லாம் கண்டுபிடிச்சிட்டாங்க. அதனால் வந்து யாரா அது இந்த முறையை சொல்கிறது, பழைய முறையெல்லாம் பயன்படுத்துறது, டெக்னாலஜி மாறிக்கலாம் அப்படின்ட்டு டெக்னாலஜிக்கெல்லாம் மாற விரும்பிட்டாங்க. எல்லா மக்கள் வந்து டெக்னாலஜி பக்கம் போக ஆரம்பிச்சிட்டாங்க. அந்த பக்கம் போனால் என்ன ஆரம்பிக்குதுன்னா என்னன்னா எல்லாம் அழிவை நோக்கி தான் போயிட்டுருக்காங்க. நம்மளுக்கு வந்து சரியான ஒரு இது கிடையாது. அதுவும் இல்லாமல் இந்த மண் பாருங்க, களி மண் நல்லா வெட்டும் போது நல்லா பிடிச்சிக்கிச்சு இந்த மஞ்சள். அப்படி சொல்கிறது அடை மாதிரி ஒட்டி பிடிச்சிச்சு, தூக்கி உதற கூட முடியல, அந்தளவுக்கு சரியான வெயிட்டாக இருந்தது. சும்மா கடுமையான ஒர்க்குங்க. சரித்திரத்தில் இந்த மாதிரி ஒரு கடுமையான ஒர்க் நான் பார்த்துருக்க மாட்டேன். தயவுசெய்து இந்த மாதிரி நீங்களாம் சொல்கிறது நிறைய பேர் இந்த வீடியோ சிறியவர்கள் பெரியவர்களாக இருக்கட்டும், சிறியவர் முக்கியமாக சொல்கிறோம், பதினெட்டு வயசுக்கு கீழே, அதாவது பதினெட்டு வயசுக்கு மேலே இருக்கிறவங்க, அதாவது இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா தயவுசெய்து படிக்க ஆரம்பிங்க. படிப்பை விட்டுறாதீங்க. ஏன்னா படிப்புங்கிறது மோஸ்ட் இம்பார்ட்டன்ட். இல்லைன்னா கண்டிப்பாக ரொம்ப கஷ்டப்படுவீங்க. இந்த மாதிரி வெயிலில் வந்து நான் சும்மா ஒரு ஐநூறுரூவா கூலிக்கு, ஐநூறுரூவா தான் இன்றைக்கி ஒரு நாள் ஃபுல்லாக வேலை செஞ்சால் எனக்கு அவ்வளோதான். இந்த ஐநூறுரூவா கூலிக்கு நான் நாய் மாதிரி கஷ்டப்பட்டுருக்கேன். அதுவும் வேகாத வெயிலில், அது அந்த இடுப்பு ஒடிஞ்சு போகிற அந்த வலி இருக்குது பார்த்தீங்களா, ஓவர் பெயின் சொல்ல தெரியுமா, அதெல்லாம் சொன்னால் புரியாது, அனுபவிச்சா தான் புரியும். கண்டிப்பாக தயவுசெய்து இந்த மாதிரி இருக்காதீங்க, நல்லா ஒரு படிங்க. இங்கே பாருங்க, நம்ம இன்னும் ஏகப்பட்ட வேலை செய்யணும், இன்னும் டைம் இருக்குது நமக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா மணி இப்போ தான் எனக்கு தெரிஞ்ச ஒரு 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 மணி ஆகும்னு நினைக்கிறேன். இன்னும் நமக்கு இன்னும் ஒரு மூணு நாலு மணி நேரம் இருக்குது வேலை செய்கிறதுக்கு, வேலை முடிக்கிறதுக்கு, ஒர்க் ஒர்க்கிங் டைம் முடிக்கிறதுக்கு. பாருங்க, Oh my God, இந்த மாதிரி நம்ம தனியாக பிரித்து வைக்கணும். ஒவ்வொன்றா பாகம் தனியாக பிரித்து போட்டால் தான் கரெக்டாக அது வேகிறதுக்கு நல்லாயிருக்கும், சீக்கிரம் வேகும் அது. அதில் தான் நம்மளுடைய சின்னலாம் உடச்சி உடச்சி போட்டு பிரித்து தனித்தனியாக வைக்கிறோம். இது எல்லாமே காசு தான், ஒன்றும் இல்லாமல் நம்ம எதுவுமே வேஸ்ட்டு பண்ணக்கூடாது. ஆனால் இதுக்காக தான் நம்ம ரொம்ப கஷ்டப்படுறோம். ஆனால் விவசாயிங்க ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நம்ம நம்ம வேஸ்ட்டு பண்ணக்கூடாது எதுவுமே. அதேமாதிரி பார்த்திங்கன்னா நம்ம இது எங்கே நம்ம இருக்கோம் இந்த ஏரியா பார்த்திங்கன்னா அரச்சலூரில் இருக்கோம். அதாவது ஈரோட்டில், ஈரோடு மாவட்டம் அரச்சலூர் பகுதியில் இருக்கோம். இங்கே பார்த்திங்கன்னா நிறையா இந்த மண்ணில், வண்டல் மண்ணில் பார்த்திங்கன்னா நிறைய சொல்கிறது கரிசல் மண் பார்த்திங்கன்னா நிறையா வாழை, கரும்பு, இந்த மாதிரி மஞ்சள் தான். அதுக்கப்புறம் நெல் அதிகமாக தான் இது பயிரிடுறாங்க. இப்போ பார்த்திங்கன்னா இந்த மஞ்சள் சீசன், அறுவடை சீசன், அதனால் அங்கே மஞ்சள் நிறைய பேர் அறுவடை பண்ணிகிட்ருக்காங்க. அதேமாதிரி பக்கத்து காட்டுலையும் பார்த்திங்கன்னா ஒரு கிட்டத்தட்ட ரெண்டு ஏக்கரா கிட்டத்தட்ட பத்து இருபது பேர் வேலை செய்கிறாங்க. நாங்கள் நாலே பேர் வேலை செஞ்சுட்டு இருந்தோம். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு சின்ன பையன் காலையில் ஒருத்தன் வேலை செஞ்சான். செய்ய முடியாதனால ஓடி போயிட்டான் தெரிச்சு. ஒட்டா போனா சாமின்ட்டு ஓடிட்டான். அதே பார்த்திங்கன்னா இங்கே பாருங்கள், அந்தளவுக்கு காலையிலேருந்து ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்தளவுக்கு பாருங்கள் மஞ்சள் பாருங்கள் எவ்வளோ ஒட்டியாக சேர்த்து வச்சுருக்கேன். அது பாருங்கள் அவ்வளோ கஷ்டப்பட்டு சொல்கிறது ஆனால் ரொம்ப கஷ்டங்க, சொல்கிற சொல்ல முடியல, அந்தளவுக்கு ரொம்ப கஷ்டம். மறக்காமல் நம்ம சேனல் இப்போ தான் பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.